வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். அர்ச்சுனாவின் சர்ச்சைக்குரிய செயற்பாடுகள், அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன? சபாநாயகரின் பதில். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் சமீபத்திய சர்ச்சைக்குரிய நடவடிக்கைகள் குறித்து அவருடன் பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ள இருப்பதாக அசோக ரன்வல அறிவிக்கின்றார். நாடாளுமன்ற உறுப்பினருடன் நான் நேரடியாக பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ள இருப்பதாகவும் இந்த பேச்சுவார்த்தையின் பின்னர் எவ்வாறு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பேன் என்று சபாநாயகர் அறிவிக்கின்றார். அர்ச்சுனாவின் தனிப்பட்ட நோக்கங்களுக்கு அமைய என்று தெரியாது என்றும், இருப்பினும் அவர் பிரதிநிதித்துவம் செய்யும் மக்களின் அபிலாசைகள் குறித்தும் சந்தேகம் இல்லை என்றும் கண்டியில் தெரிவித்துள்ள சபாநாயகர் தற்போதைய அரசியல் சூழலில் இதுபோன்ற செயற்பாடுகள் மக்கள் ஆதரிக்கவில்லை என்றும் சொல்லப்படுகின்றது. வடக்கு மேற்கு கிழக்கு என்ற பகுதியைச் சேர்ந்தாலும் அவர் ஐக்கியத்தை இந்த நாட்டின் அபிவிருத்தியையும் விரும்புகின்றார் என்றும் சபாநாயகர் அறிவித்திருக்கின்றார். தனிநபர் ஒருவரே இந்த செயலில் ஈடுபட்டார் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். நாங்கள் அவரின் செயற்பாடுகள் சமூக ஊடக பதிவுகளை ஆராய்ந்திருக்கின்றோம். இந்த விடயத்தை விவேகத்துடன் அணுகி வருவதாகவும் தீர்வை காண்பதற்கு முயல்வோம் என்றும் சபாநாயகர் கருத்து வெளியிடுகின்றார். இதே நேரத்தில் வைத்தியர் ராமநாத அர்ச்சுனாவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பல்வேறு முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டு வருவதாகவும் இன்னும் விசாரணை ஆரம்பிக்கப்படவில்லை என்றும் போலீஸ் பேச்சாளரும் அறிவித்திருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் உறுப்பினர் பதவியிலிருந்து ஹரீஸ் நீக்கம். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹரீஸ் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் உயர்பீட உறுப்பினர் பதவியிலிருந்து இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் கட்சி தலைவரையும் விமர்சித்து கருத்து வெளியிட்டுள்ளதன் அடிப்படையில் அவர் கட்சி உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். கட்சியின் செயலாளர் நாயகம் நிசாம் காரியப்பர் இந்த பதவி நீக்கம் தொடர்பான கடிதத்தை ஹரீஸுக்கு உத்தியபூர்வமாக அனுப்பி வைத்துள்ளார். இலங்கையில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் உள்ளக பொறிமுறையூடாக நடவடிக்கை எடுப்போம் என்று கூறியிருக்கும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் எந்த ஒரு பிரச்சினையும் எழாது என்ற திடமான நம்பிக்கை இருப்பதாக வடமாகாண மக்களுக்கு அரசாங்கத்தின் மீது பாரிய நம்பிக்கை இருப்பதாகவும் அறிவிக்கின்றார். வடமாகாண மக்களின் ஆதரவு எமக்கு இருப்பதாகவும் மனித உரிமை மீறல்களுக்குள்ள உள்ளக பொறிமுறை ஊடாக நடவடிக்கை ஜெனீவா தீர்மானத்தை முன்னின்று கொண்டு வந்த அமெரிக்காவை எம்மை பாராட்டியிருப்பதாகவும் பிரச்சினைகள் எழ வாய்ப்பு இல்லை என்றும் விஜித ஹேரத் அறிவிக்கின்றார். ஜெனீவா அமர்வு மார்ச் மாதத்தில் இடம்பெற இருக்கின்றது. அரசாங்கம் அதனை எவ்வாறு கையாளப் போகின்றது என்று ஊடக சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருந்தது.
அங்கு முன்வைக்கப்பட்ட பிரேரணைகள் நாங்கள் இணக்கம் தெரிவிக்கவில்லை. உள்ளக பொறிமுறை ஒன்றினூடாகவே கடந்த கால மனித உரிமை மீறல்கள் நடவடிக்கை எடுப்போம் என்றும் உள்ளக பொறிமுறை தொடர்பில் நாங்கள் தற்பொழுது நம்பிக்கை ஏற்படுத்தி இருப்பதாகவும் நிரூபித்து காட்டியிருக்கின்றோம். ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் உரையாற்றுகையில் இனி இந்த நாட்டில் இனவாதத்துக்கு இடமில்லை என்று தெளிவாக சொல்லியிருக்கின்றார். நாடாளுமன்ற தேர்தலையும் ஜனாதிபதி தேர்தலையும் நாங்கள் எந்த ஒரு வன்முறை இல்லாமல் நடத்தி காட்டியிருக்கின்றோம். பல சர்வதேச அமைப்புகள் எங்களை பாராட்டியிருக்கின்றது. அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் தொலைபேசியில் உரையாடியிருக்கின்றார். மனித உரிமை பாதுகாப்பு விடயத்தில் எங்களுடைய நடவடிக்கைகள் வெகுவாக பாராட்டியுள்ளார். ஜெனீவா தீர்மானத்தை முன்னின்று கொண்டு வந்த நாடு அமெரிக்கா. ஆகவே உங்கள் உள்ளக பொறிமுறையூடாக மனித உரிமைகளை பாதுகாப்போம் என்ற நம்பிக்கை எமக்கு இருக்கின்றது. வடமாகாண மக்கள் எமக்கு பாரிய ஆதரவை வழங்கியுள்ளனர். வடமாகாண மக்கள் எங்கள் மீது அதிக நம்பிக்கை வைத்திருக்கின்றனர். அவர்களிடம் இளைஞர்களாக முன்னோக்கி செல்வோம் என்ற நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. இனவாதத்துக்கு இனி இடமில்லை என்ற ஜனாதிபதியின் தீர்மானத்தில் நின்று நாங்கள் பலமான தீர்மானங்களை எடுப்போம். தமிழர் தாயகப் பகுதிகள் எங்கும் என்றும் இல்லாதவாறு இந்த முறை மிகவும் பேரெழுச்சியுடன் மாவீர தின நிகழ்வுகள் ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கிளிநொச்சி கணேசபுரம் வட்டாரத்தில் மாவீரர் பெற்றோர் உறுதியுடையோர் மதிப்பளிப்பு நிகழ்வு கூட இடம்பெற்றிருக்கிறது. இதில் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் பங்கு பற்றி மாவீரர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்தியது மட்டுமல்லாமல் நினைவுரையும் ஆற்றியிருக்கின்றார். செல்வா நகர் வட்டாரத்தில் மாவீரர் பெற்றோர் உரித்துடையோரை மதிப்பளிக்கும் நிகழ்வு கூட இடம்பெற்றிருந்தது. பாரதிபுரம் வட்டாரத்தில் மாவீரர் பெற்றோர்கள் உரித்துடையோரை மதிப்பளிக்கும் நிகழ்வு இடம்பெற்றிருக்கின்றது. மாவீரர் பெற்றோர் உருத்துடையோர் கௌரவிக்கும் நிகழ்வு திருகோணமலை மண்ணிலும் மிக சிறப்பான முறையில் இடம்பெற்றிருக்கின்றது. மாவீரர் வாரம் ஐந்தாம் நாள் வன்னி விளாங்குளம் மாவீரர் துயிலுமில்லம். மட்டக்களப்பு மாவடி முன்மாரி மாவீரர் துயிலும் இல்லம் மாவீரர் வாரம் ஐந்தாம் நாள் மிக சிறப்பான முறையில் ஒழுங்கமைக்கப்பட்ட இடத்தில் நடைபெற்றிருக்கின்றது. மாவீரர் வாரம் முல்லைத்தீவு தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தனை பிள்ளைகளே முல்லைத்தீவு மண்ணிலும் மிக எழுச்சியான முறையில் மாவீரர் தினத்துக்குரிய ஏற்பாடுகள் பூர்த்தி. வெளிநாடு செல்ல ஆசைப்பட்டு யாழ்ப்பாண இளைஞர்கள் முகவர்களால் ஏமாற்றப்பட்டு ரஷ்ய படையில் இணைப்போம். வெளிநாடு செல்ல ஆசைப்பட்ட யாழ்ப்பாண இளைஞர்கள் இருவர் முகவர்களால் ஏமாற்றப்பட்டு ரஷ்ய இராணுவத்தின் கூலிப்படையில் இணைக்கப்பட்டிருப்பதாக உறவுகள் பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளனர். குருநகர் பகுதியினைச் சேர்ந்த இரண்டு இளைஞர்களே ரஷ்ய இராணுவ கூலிப்படையில் இணைக்கப்பட்டுள்ளனர். முகவர்கள் அவர்களை ஏமாற்றி ரஷ்ய இராணுவத்தின் வெளிநாட்டு கூலிப்படையில் இணைத்துள்ளதாகவும் அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு அவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற உறவுகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
வடகிழக்கு மக்கள் போரில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதை தடுக்க முடியாது பொது பாதுகாப்பு அமைச்சர். வடகிழக்கு மக்கள் போரில் இறந்த தமது உறவுகளை நினைவு கூறலாம் என்றும் தமிழீழ விடுதலை புலிகளின் சின்னத்தையோ சீருடையோ அல்லது படங்களையோ பயன்படுத்தி மாவீரர் நாளை அனுஷ்டிக்க முடியாது என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அறிவிக்கின்றார். உயிரிழந்தவர்களை நினைவுகூரும் உரிமை உறவுகளுக்கு சட்டப்படி இருக்கின்றது. வடகிழக்கில் மாவீரர்களை கொண்டாட இடமில்லை. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் சின்னம், சீருடைகள், அதன் படங்களை பயன்படுத்த முடியாது. நாட்டில் சட்ட நடைமுறைகள் இருக்கின்றது. சட்டப்படி தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பு. வடக்குக்கோ கிழக்குக்கோ தெற்குக்கோ அல்லது மலையகத்துக்கோ எதுவாக இருந்தாலும் உங்கள் குழந்தைகளில் ஒருவர் உயிரிழந்தால் அந்த குழந்தையை நினைவுகூர உங்களுக்கு உரிமை உண்டு. அதன் மூலம் தடை செய்யப்பட்ட அமைப்புகள் நினைவு கூர்ந்து மீண்டும் தமது மேலாதிக்கத்தை நிலைநாட்டுவார்கள் என்பதை சமூகம் நம்ப வேண்டியதில்லை. உயிரிழந்த உறவுகளை நினைவுகூரும் யாரையும் நாங்கள் தடுக்கவில்லை. வடபகுதி கிழக்கு மக்கள் சில சமயங்களில் உறவுகளை நினைவு கூர்வதற்கு வேறு அர்த்தம் கொடுக்கப்படுகின்றது. ஆனால் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பு. அவர்கள் தங்கள் சின்னங்கள், சீருடை, பேனர்களை பயன்படுத்தி கொண்டாடுவதற்கு இடமில்லை. இந்த நாட்டில் எந்த ஒரு நபரின் உயிரிழந்த உறவினரை நினைவு கூறுவதை நாங்கள் ஒருபோதும் தடுக்க மாட்டோம். அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை உறுதிப்படுத்துகின்றார். முல்லைத்தீவு பரந்தன் ஏ முப்பத்தி ஐந்து வீதி வட்டுவாகல் பாலத்தினை மூடி மழைவெள்ள நீர் பாய்வதனால் போக்குவரத்து ஈடுபடும் மக்கள் கடும் சிரமத்தினை எதிர்கொள்வதோடு விபத்து ஏற்படும் சாத்தியங்கள் அதிகளவு இருக்கின்றது. பாலத்தின் இரண்டு மருங்கிலும் போலீசார் மற்றும் கடற்படையினர் கடமையில் ஈடுபட்டுள்ளனர். அப்துல் கலாம் போன்றவர்களை உருவாக்கினால் முஸ்லிம் அமைச்சர்கள் தேவையில்லை. இலங்கையில் தேர்தல் வரலாற்றில் தேசிய மக்கள் சக்தி பல தேர்தல் சாதனைகளை சந்தித்திருக்கிறது. நாங்கள் அவர்களை வாழ்த்திக் கொள்வதுடன் இலங்கை சுதந்திரம் பெற்ற பின்னர் டி எஸ் சேனாநாயக்கா முதல் ரணில் விக்ரமசிங்க வரையான காலத்தில் நிறுவப்பட்ட அமைச்சரவையில் சிங்களம், தமிழ், முஸ்லிம் மக்களின் பிரதிநிதித்துவம் இருந்தது. அது மட்டுமன்றி கடந்த காலங்களில் முஸ்லிம் மக்களின் அதிக வெறுப்பை சம்பாதித்திருந்த முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்சவின் அரசாங்கத்திலும் கூட முஸ்லிம் பிரதிநிதித்துவம் இருந்தது. ஆனால் இனவாதம் இல்லாத ஆட்சியை உருவாக்கப் போவதாக கூறி வரும் ஜனாதிபதி அனுரவின் மறுமலர்ச்சி அரசாங்கத்தில் முஸ்லிம் பிரதிநிதித்துவம் அமைச்சரவையில் இல்லை. இந்த அரசாங்கத்தின் ஒரு குறையாக இருக்கின்றது என்பதில் நாம் மிகவும் வருந்துகின்றோம். கொழும்பு மாநகர சபை முன்னாள் உறுப்பினரும் ஜனாதிபதி செயலணியின் முன்னாள் உறுப்பினருமான கலியூர் ரஹ்மான் அறிவிக்கின்றார். தமிழீழ விடுதலை புலிகள் முப்பத்தி எட்டு நாடுகளில் தடை இருக்கின்றது என்பதை அரசாங்கம் நினைவில் வைத்திருக்க வேண்டாம். உலகில் முப்பத்தி எட்டு நாடுகளில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு இன்றும் தடை செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை அரசாங்கம் நினைவில் வைத்து செயற்பட வேண்டாம். வடக்கு மற்றும் கிழக்கில் பிரபல்யமடைவதற்காக தேசிய பாதுகாப்பை பலவீனப்படுத்துவதை தவிர்த்து கொள்ள வேண்டாம்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண தமிழ் மக்கள் ஆதரவு வழங்கியுள்ளமை முழுமையாக வரவேற்கின்றோம். தெற்கு அரசியல் கட்சிக்கு வடக்கு மக்கள் ஆதரவளித்துள்ளமை சிறந்த அரசியல் மாற்றமாகும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா எளிமையானவர், பாராளுமன்றத்துக்கு எளிமையான முறையில் வருகை தந்தார் என்பது ஜனாதிபதியின் புகழ் பாடுகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச தனது வீட்டிலிருந்து ஜனாதிபதி செயலகத்துக்கு வந்து சென்றார். எளிமையான முறையில் பாராளுமன்றத்துக்கும் சென்றார். இறுதியில் நேர்ந்தது என்னவென்பதை மக்கள் அறிவார்கள். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் காணிகளை விடுவிக்கவும் இராணுவ முகாம்களை அகற்றவும் பாதுகாப்பு தடுப்புகளை அகற்றவும் அரசாங்கம் அவதானம் செலுத்திக் கொண்டிருக்கின்றனர். உலகில் முப்பத்தி எட்டு நாடுகளில் தமிழீழ விடுதலை புலிகள் இன்னும் தடை இருக்கின்றது என்பதை அரசாங்கம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டாம். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பிரபல்யம் அடைவதற்காக தேசிய பாதுகாப்பை பலவீனப்படுத்த வேண்டாம். பாரிய இழப்புகள் மத்தியில் தான் தேசிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டது என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் செய்தி வெளியிட்டிருக்கின்றார். இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் நூற்றி தொண்ணூற்றி நான்கு ரூபா, கனேடியன் டாலர் இருநூற்றி பதிமூன்று ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி முன்னூற்றி பதினோரு ரூபா, சிங்கப்பூர் டாலர் இருநூற்றி இருபத்தி ஒரு ரூபா, சுவிஸ் பிராங்க் முன்னூற்றி முப்பத்தி நான்கு ரூபா, ஸ்டேலிங் பவுன் முன்னூற்றி எழுபத்தி மூன்று ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் எழுநூற்றி எழுபத்தி ஒரு ரூபா, குவைத் தினார் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு ரூபா, கட்டார் ரியால் எழுபத்தி ஒன்பது ரூபா, சவுதி அரேபியா ரியால் எழுபத்தி ஏழு ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் எழுபத்தி ஒன்பது ரூபா. அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பான சட்ட கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டாம். அனர்த்த முகாமைத்துவ நிறுவன கட்டமைப்புகளை வலுப்படுத்துவது மட்டும் போதாது, தீர்வுகளை அடிமட்டத்துக்கு கொண்டு வர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டாம். உள்ளூராட்சி நிறுவனங்களை வலுப்படுத்தி உள்ள பிரதேசங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை தடுப்பதற்கு புதிய தீர்வுகள் வழங்க வேண்டாம். ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு அனர்த்த முகாமைத்துவ சட்ட நடைமுறைகள் தயாரிக்கப்படும். அந்த சட்டங்களை உரிய முறையில் நடைமுறைப்படுத்துவது அதிகாரிகளின் பொறுப்பு. அனர்த்த முகாமைத்துவத்துக்கு அரசாங்கம் அதிகளவு செலவிடுவதாகவும் சட்டங்களை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துவதன் மூலம் அந்த செலவை குறைக்க முடியும். இதில் பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் விஜிதபால, பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் என்ற பல்வேறு பேர் இதில் பங்காற்றியிருந்தனர். புதையல்களில் கை வைத்தால் நாட்டில் பேரழிவு ஏற்படும் சீலரத்தின தேரர். நாட்டில் புதையல்களில் கை வைத்தால் நாட்டில் பேரழிவு ஏற்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நினைவூட்ட விரும்புவதாக பத்திரமுல்ல சீலரத்தின தேரர் குறிப்பிடுகின்றார். அரசாங்கத்தின் நிதியை பயன்படுத்தி அதிகாரிகளை பயன்படுத்தி மீரிகம பகுதியில் புதிய அகழ்வுகள் செய்தனர். இது அரசு செய்யும் வேலையா? இதற்கு மக்களின் பணம் விரயமாக்கப்படுகிறது. நாட்டில் புதையல்களில் கை வைத்தால் நாட்டில் பேரழிவு ஏற்படும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நினைவூட்ட விரும்புவதாக பத்திரமுல்ல சீலரத்தின தேரர் குறிப்பிடுகின்றார்.
வெளிநாடு செல்ல முயன்ற மூன்று பேர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. இலங்கையூடாக வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்ல முயன்ற இந்திய யுவதி உட்பட மூவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டனர். குறித்த பெண் இலங்கைக்குள் நுழைவதற்கான விசாவை பெற்று தனது இந்திய கடவுச்சீட்டு மற்றும் பிற ஆவணங்களை அனுமதிக்காக குடிவரவு அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளார். சோதனையின் போது பெண்ணின் கடவுச்சீட்டு சர்வதேச போலீசாரில் தொலைந்து போன திருடப்பட்ட தரவு தளத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளமை தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது போலியான முறையில் கடவுச்சீட்டு தயாரிக்கப்பட்டமை தெரிய வந்திருக்கிறது. குறித்த யுவதி அவருடன் பயணித்த மேலும் இரண்டு இந்தியர்கள் கைது செய்யப்பட்டனர். நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் இரண்டாவது நேரடி அமைச்சரவை அமர்வு பாரிஸ் பிரான்சில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் நான்காவது அரச சபையின் இரண்டாவது நேரடி அரசவை அமர்வு நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் குறித்த அமர்வானது பிரான்ஸ் பாரிஸ் புறநகர் பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எதிர்வரும் வெள்ளிக்கிழமை காலை அங்குரார்ப்பண நிகழ்வும் வெள்ளிக்கிழமை மாலை பிரெஞ்சு நாடாளுமன்றத்தில் நிகழ்வுகளும் நடைபெறும். இந்த நிகழ்வுகளில் ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, ஐரோப்பா, இந்தியா ஆகிய நாடுகளிலிருந்து உறுப்பினர்கள் பங்கு பற்றி வருவதோடு பன்னாட்டு சமூக அரசியல் பிரதிநிதிகள் பங்கெடுத்துக் கொள்கின்றனர். பிரெஞ்சு நாடாளுமன்ற நிகழ்விலும் மக்கள் அரங்க நிகழ்விலும் பிரெஞ்சு மக்கள் பிரதிநிதிகள் சிறப்புரை ஆற்ற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நவம்பர் மாதத்தின் முதல் இருபது நாட்களில் ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை. நவம்பர் மாதத்தின் முதல் இருபது நாட்களில் ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்திருப்பதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை அறிவிக்கின்றனர். இந்திய நாட்டிலிருந்து இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி பதினேழு பேரும், ரஷ்யா நாட்டிலிருந்து இருபதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு சுற்றுலா பயணிகளும், ஜேர்மன் நாட்டிலிருந்து பத்தாயிரம் சுற்றுலா பயணிகளும், ஐக்கிய ராச்சியத்திலிருந்து ஏழாயிரத்தி எழுநூற்றி பதினைந்து சுற்றுலா பயணிகளும், ஆஸ்திரேலியா நாட்டிலிருந்து நான்காயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு சுற்றுலா பயணிகளும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் ஒன்று தசம் ஏழு மில்லியனுக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை புரிந்துள்ளனர். இவர்களில் மூன்று லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதனாயிரம் பேர் இந்தியா நாட்டிலிருந்தும், ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் பேர் ரஷ்ய நாட்டிலிருந்தும், ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரம் பேர் ஐக்கிய ராச்சியத்திலிருந்தும் நாட்டுக்கு சுற்றுலா அடிப்படையில் வருகை தந்திருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. வெள்ளத்தில் மூழ்கிய வட்டுவால் பாலம். முல்லைத்தீவு பரந்தன் ஏ முப்பத்தி ஐந்து வீதி அமைந்திருக்கும் வட்டுவால் பாலம் வெள்ளத்தில் மூழ்கியிருக்கிறது. மழை வெள்ளம் காரணமாக இந்த பாலத்தினூடான பயணம் செய்யும் மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். பாலம் வெளியே தெரியாதபடி வெள்ளம் சூழ்ந்த நிலையில் அங்கு விபத்து ஏற்படக்கூடிய அபாய நிலைமைகள் காணப்படுகின்றன. முல்லைத்தீவு மாவட்டத்தில் அதிக மழை தொடர்ச்சியாக பெய்து வருகின்றது. இதனால் நந்திக்கடல் நீர்மட்டம் அதிகரித்திருக்கின்றது. பாலத்தை மூழ்கடித்த வெள்ள நீர் வழிந்தோட இடமின்றி தேங்கி காணப்படுகின்றது. அத்தோடு பாலத்தின் அணைக்கட்டுகளும் வெள்ளம் காரணமாக வெளியே தெரியாதபடி இருக்கின்றது.